உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு நான்கு கிரகங்களினுடைய சேர்க்கை. ரிஷபத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு நான்கு கிரகங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதி சூரிய பகவானும், உங்களுடைய ராசிக்கு இரண்டு தனஸ்தானாதிபதியும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியும் சுக்கிர பகவான் தனது சொந்த வீட்டிலேயே இருக்கிறார். இந்த நிற்கக்கூடிய இந்த அமைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான ஒரு வாய்ப்பு. இதனுடன் புதன் பகவான் புத்திக்கு அதிபதின்னு சொல்லுவோம். ரொம்ப திறமையான, ரொம்ப சோதனைக்குரிய காலகட்டங்களில் கூட புத்திசாலித்தனத்தினால அந்த பிரச்சனைகளை அழகாக ஸ்மூத்தாக முடித்து வெளியில் வரக்கூடிய அருமையான ஆற்றல் கொண்ட புதன் பகவானும், அதனுடன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சொல்லணுமா குரு பகவான். குரு பகவான்னா ஒரு புறம் இவர் தனகாரகன், மறுபுறம் இவர் கல்விக்கு காரகன், அதைவிட குடும்பத்திற்கு காரகனும் குரு பகவான் தான். ஒரு மனிதனுடைய அந்தஸ்து மரியாதை சார்ந்த இடத்திற்கு முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடியவரும் குரு பகவான் தான். அப்போ ஆத்மகாரகன் சூரியனும் குரு பகவானும் இணைவதே இதில் மிகப்பெரிய ஒரு யோகம்தான். இப்பேற்பட்ட நான்கு கிரகங்களினுடைய சேர்க்கை கணக்கெடுத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதியில இருந்து ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைப்புகள். இதற்கு இடையில பார்த்தீங்கன்னா சரியா பன்னெண்டு நாட்கள் மட்டுமே இருக்கும். இந்த பன்னெண்டு நாட்களில் சேர்க்க சேரக்கூடிய இந்த நான்கு கிரகங்களினுடைய யோகம் எப்படி இருக்கும்னா, சுருக்கமாக சொல்லணும்னா இது விபரீத ராஜயோகம் சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகளும் சரி, உங்களுடைய செயல் ஆற்றலும் சரி, அது முழுமையடையக்கூடிய காலமாக இருக்கும். காரணம் என்னன்னா, சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் தனது சொந்த வீட்டில் நிற்க, இவர்களுடன் புதன் பகவான் இணைந்து பெரிய லெவலில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய குறிப்பாக சொல்லணும்னா மேஷராசிக்கு இது தனஸ்தானத்திலேயே இந்த அமைப்பு உருவாக்குறது உங்களுக்கு கிடைச்ச ஒரு அருமையான வாய்ப்பு. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வெளிச்சம், திடீர் அதிர்ஷ்டம், ஏன் செய்கிற வேலையில் திடீர் திருப்பங்கள் உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள் மட்டும் கிடையாம உங்கள் வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் உண்டாகக்கூடிய ஒரு காலம் இது. அப்போது நினைச்சதை முடிக்கிற ஒரு யோகம் தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலம். இந்த பன்னெண்டு நாட்கள் எல்லாம் நடந்துருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரே நாளில் என் வாழ்க்கையை நான் மறக்கவே முடியாது. அந்த ஒரு நாள் தான் என்னுடைய லைஃப்பில் ஒரு டேர்னிங் சொன்னவங்க எத்தனையோ பேர் இருக்கீங்க. அதே போல் ஒரே நாளில் சாம்ராஜ்யத்தையே இழந்து நின்னவங்களும் பல பேர். அப்போது இங்கே ஒரு நாளில் இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும்னா பன்னெண்டு நாள் போதாதா? உங்களுடைய வாழ்க்கையில் பல நாட்களாக நீங்கள் கடந்து வந்த வேதனைகளையும் மன அழுத்தங்களையும் ஏன் எதிர்நீச்சல் எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து வந்த உங்களுக்கு அந்த தடைகள் எல்லாம் உடைக்க ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு எதிர்பார்த்து நின்ன உங்களுக்கு கிடைச்ச அருமையான ஒரு காலம்தான் இந்த பன்னிரெண்டு நாட்கள். ஆக முயற்சிகளை பலப்படுத்த வேண்டிய ஒரு காலம். அது எந்த ரீதியில் உங்களுக்கு இந்த நன்மைகளை எப்படியெல்லாம் உங்களுக்கு வந்து அடையுன்றதை தெளிவாக விவரமாக நான் சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. மேஷராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் உங்களுடைய ராசிக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த காலகட்டங்களில் இந்த செவ்வாய் பகவானை பார்த்தீங்கன்னா உங்களது வீட்டில் சொந்த வீட்டில் தான் நிற்கிறார். அது மிகச்சிறந்த அமைப்பு. அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நான்கு கிரகங்களுடைய இணைவுகளை சரியாக பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதி குரு பகவான் உங்களுக்கு தனஸ்தானத்தில் நிற்கிறார். அப்போ குரு பகவான் இந்த குரு பயிற்சியே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய யோகம்தான். அதுவே உங்களுக்கு பெரிய ஹைலைட். அந்த குரு பகவானது பெயர்ச்சி உங்களுக்கு பலமான ரீதியில் இந்த இடத்துல அமர்ந்தாலும் அவர்களுடன் சுக்கிரனும் புதனும் சூரிய பகவானும் இணைவது மிகச்சிறந்த அமைப்பு. இன்னும் மூன்று மடங்கு பலமான ரீதியில் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வேலை செய்யும். அப்போ மேஷராசி அன்பர்கள் ரொம்ப சிரமங்களை கடந்து வந்தீங்க. யதார்த்தமாக வாழ்ந்த உங்களுடைய வாழ்க்கையிலே முயற்சிகள் எல்லாமே கஷ்டப்பட்டு கடந்த காலகட்டங்களில் நீங்க செய்யக்கூடிய தொழிலும் சரி, நீங்க செய்யக்கூடிய வேலையிலையும் சரி, உத்தியோகத்துல இருந்தவங்களும் சரி, ஒரு சாதாரண வியாபாரத்துல இருந்து ஒரு வியாபார தொழில் செய்கிறவங்களும் சரி, உங்களுடைய வியாபாரத்தையும் சரி, உங்களுடைய தொழிலையும் சரி, உங்களுடைய வேலைகளையும் சரி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்காக எவ்வளவோ எஃபர்ட் போட்டீங்க, எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க. வேலையில் இருக்கிறவங்க பர்ஃபெக்டாக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறீங்க. ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், ஏதோ ஒரு விதத்தில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும், நம்ம சம்பள உயர்வு அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும், ஏன்னா வாழ்வாதாரத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும், குடும்பத்திற்கு தேவைகளை பூர்த்தி பண்ணணும். எத்தனையோ கடமைகள் உங்களை சுற்றி இருக்கு. இன்னும் பல பேருக்கு பல நெருக்கடிகளோட வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப எதிர்க்கு கூட இந்த நிலை வரக்கூடாதுன்ற அளவுக்கு பயங்கரமான இக்கட்டில் நின்று வெளியில சொல்லவும் முடியாம, குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட உங்களுடைய கஷ்டங்களை பகிர்ந்துக்கவும் முடியாம, உங்க கஷ்டத்தை உங்களோட போட்டு அதையும் தாண்டி ஏதாவது ஒரு விதத்துல நம்ம வருமானத்தை அதிகப்படுத்தி பிரச்சனைகளை சரி செய்ய முயற்சிகளை பலப்படுத்துறீங்க. ஆனா எவ்வளவு ரிஸ்க் எடுத்தாலும் இங்க உங்களை விட நாற்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் வேலை செய்யறவன் நீங்க நூறு பர்சன்ட் வேலை செஞ்சாலும் அந்த நாற்பது அறுபது பர்சன்ட் வேலை செய்யறவங்க உங்களை கடந்து முன்னோக்கி போறாங்க. எந்த எஃபெக்டும் இல்லாம அவங்க வேலை செய்யறாங்க. ஆனா காரணமே இல்லாம உங்களுடைய முழு முயற்சியும் அங்க தோல்வி அடையுது. எந்த விதத்திலையுமே ஒரு மேன்மை இல்லாதவங்க வெற்றி அடைஞ்சு முன்னோக்கி போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க உங்களுக்குள்ளேயே ஒரு வேதனை. அப்போ நாம சரியா செய்யலையா, நம்ம கிட்ட ஏதாவது தப்பு இருக்கா, நம்ம தொழில நம்ம ஏதாவது தப்பு பண்றோமா, நம்ம உழைப்பில் ஏதாவது குறை இருக்கா, இல்லை நம்ம கிட்ட திறமை இல்லையா, இல்லை டேலண்ட் இல்லையா அப்படின்ற அளவுக்கு பல்வேறு விதமான மன அழுத்தங்களுக்கு ஆளாயிட்டீங்க. கொஞ்ச நாளாவே உண்மையை சொல்லணும்னா உங்களை நீங்க ஒரு சமுதாயத்துல போய் நிற்கும் பொழுது ஏதோ நம்மகிட்ட ஏதோ ஒரு ஒரு டிராப் இருக்கு, ஏதோ ஒரு விதத்துல நாம பின்னோக்கி இருக்கோம், நம்மளால ஏன் முடியல, மற்றவங்களை பார்க்கும் பொழுது இதெல்லாம் முடியுது என்ற அளவுக்கு ஒரு இனம் புரியாத ஒரு மனசுக்குள்ள தன்னம்பிக்கை குறையிற அளவுக்கு ஒரு மன அழுத்தத்தை சந்திச்சிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு நான் சொல்ற நல்லா கேட்டுக்கங்க. மேஷராசி அன்பர்கள்னா செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. யதார்த்தமா இருப்பீங்க, நேர்மையா இருப்பீங்க, மனசுல எது தோணினாலும் அது வெளிப்படையா செய்வீங்க. அது மட்டுமல்ல, வாழ்க்கையில உங்களை சுத்தி இருக்கிறவங்க கூட தனக்கு எதிரிகளாகவோ துரோகிகளாகவோ இருந்தாலும் மீண்டும் அவங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய மனசு உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இந்த கடந்த கால சரிவுகளும் பல்வேறு விதமான பாதிப்புகளும் எவ்வளவோ உயர்வான நிலையில் இருந்தவங்க கூட தாழ்வான நிலைக்கு வந்து இன்னைக்கு பல்வேறு விதமான இக்கட்டுக்கு ஆளாகி நிற்கிறீங்க. அப்போ உங்ககிட்ட ஏதாவது தப்பு இருக்கா, உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, நீங்க செய்யறது ஏதாவது தப்பானா? கிடையாது. நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களோட எந்த திறமையும் டேலண்ட்டும் இல்லாதவங்களே இன்னைக்கு நல்ல இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா உங்ககிட்ட எல்லாமே இருக்கு, எல்லா கெப்பாசிட்டி இருக்கு.
பார்த்து பார்த்து செய்யற அளவுக்கு இருக்கு. ஏன் நீங்க சொன்ன வழியில போனவங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறாங்க, நல்ல இலக்கில் நல்ல வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. அதே விஷயத்தை நீங்க இறங்கி செய்யும் பொழுது தோல்வியை சந்திக்கிறீங்க. அப்போ சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமையும் நல்லா இருக்கு, உங்களுடைய அறிவு கூர்மையும் நல்லா இருக்கு, உங்களுடைய எண்ணங்களும் உயர்வான நிலையில் இருக்கு, நல்லதையே நினைக்கிறீங்க. அப்போ இங்க தப்பு இது எல்லாத்தையும் தாண்டி ஏதோ ஒண்ணு உங்களையும் தாண்டி உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகளில் பல்வேறு விதமான சிக்கலை கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிட்டீங்க. அப்போ உங்களால எந்த பிரச்சனையும் இல்லை, உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமையும் சரி வேலையும் சரி நூறு சதவீதம் பர்ஃபெக்டா இருக்கு. ஆனால் உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரகங்களினுடைய சூட்சுமங்கள், ஜென்ம குரு ஒருபுறம் பாதிப்பும் இனம் புரியாத பயமும் உங்களுக்கு எதுவுமே ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாத ஒரு நிலை உண்டாக்கிடுச்சு ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்மத்தில் இருந்த ராகுவும் குடும்பஸ்தானத்தில் இருந்த ராகுவும் கிட்டத்தட்ட அவங்க ஒரு மூன்றரை வருஷம் மூணு வருஷமா உங்களுக்கு பல்வேறு விதமான சிக்கலை உண்டாக்கிட்டாங்க. அதற்கு முன்னாடி பன்னெண்டாம் இடத்துல இருந்த குருவும் உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான விரயங்களையும் என் சொந்த பந்த ரீதியில மன உளைச்சல்களையும், நீங்க நல்லது செய்தாலும் அந்த இடத்துல பிரச்சனைகள் ரொம்ப ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டீங்க. குடும்ப ரீதியிலிருந்து தன ரீதியிலிருந்து செய்யற வேலையிலிருந்து எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை, அவ்வளவுதான். இங்க விஷயம் என்னன்னா உங்களுடைய கால அமைப்புகளும் கிரக அமைப்புகளும் ஒன்றிணைந்து அது பலமான ரீதியில நிற்கும் பொழுது உங்க வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகும். இல்லைன்னா மீண்டும் மீண்டும் சரிவுகளை சந்திக்கக்கூடிய நிலைகள். நீங்க ரைட்டாவே ஒன்று செஞ்சாலும் ஏதோ ஒரு விதத்துல தப்பு நடக்கும். ஏன் நீங்க கரெக்டா போகக்கூடிய நிலையில ஏதோ ஒரு நட்போ ஏதோ ஒரு பந்தமோ உங்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகத்தை உண்டாக்கி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலையை உண்டாக்கிடும். இன்னைக்கு மேஷராசி அன்பர்கள் கடந்த அஞ்சு வருஷத்துல சந்திச்ச பல்வேறு விதமான சிக்கல்களால இன்னைக்கு ஓப்பனா சொல்லணும்னா கடன் சுமைகள் அதிகமாகி சரிவுகளை சந்திச்ச நீங்க பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு ஆளாகி இன்னைக்கு பணத்தை கடன் வாங்கி வட்டிக்கு பணம் வட்டிக்கு வட்டி வாங்கி வட்டி கட்டக்கூடிய நிலைகள் உருவாயிடுச்சு. அப்போ இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் ஏதோ ஒரு கால அமைப்புகள் தான். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இப்போ இந்த நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விதமான நன்மைகளை உங்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரு நேரம் இது. சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னா முதல்ல நீங்க பாதிக்கப்பட்டது தன ரீதியில, பண ரீதியில நெருக்கடிகளுக்கு ஆளாகி இன்னைக்கு ஓப்பனா சொல்லணும்னா எங்கெங்க வாங்கக்கூடாதோ அங்கெல்லாம் வாங்கி எந்த நிலைக்கு ஆளாகக்கூடாதோ அந்த நிலைக்கு ஆளாகி மீண்டு வர முடியுமான்ற அளவுக்கு மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ தனகாரகனாகப்பட்ட குரு பகவானும் உங்களுடைய தனஸ்தானத்துல நிற்கிறது இந்த வருடமே உங்களுக்கு ஒரு பெரிய மாபெரும் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாக்கிடும். அதோட இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா தனஸ்தானாதிபதியும் அதே வீட்டில தான் இருக்கார். அப்போ தனகாரகனும் தனஸ்தானாதிபதியும் ஒரே இடத்துல இருக்கும் பொழுது நீங்க எடுக்கிற முயற்சியில பண வருவாய் வரப்போகுது. ஒண்ணு, கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும். சிலர் லாட்ரி சீட்டோ ஏதோ ஒரு விதத்துல அதிர்ஷ்டங்கள் எதிர்பார்க்கிறவங்களுக்கு திடீர் யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த இடத்துல உண்டாகும். அதையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க கேட்ட இடத்துல பணம் வரலையே நினைச்சவங்களுக்கு வரக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்கும். நீங்க கொடுத்த இடத்துல பணம் டோட்டலா லாக் ஆயிடுச்சு, அந்த பணம் வந்தா என் லைஃப் டோட்டலா சேஞ்ச் ஆயிடும் நினைச்ச உங்களுக்கு அதை சார்ந்த வாய்ப்புகளும் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு எடுத்த அந்த தொழிலும் சரி, செய்யக்கூடிய வேலையிலையும் சரி, தொழில ஒரு உயர்தரமான வளர்ச்சியை, திடீர் வளர்ச்சி, மாபெரும் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இந்த காலம் உங்களுக்கு இருக்கும். அதுலேயும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் பதவி உயர்வு, ப்ரமோஷன், அதையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். சிலர் ரெக்கார்டை நீங்க யாரும் செய்யாத அளவுக்கு ஒரு இலக்கை அடையக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதனுடைய கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகும். அந்த வாய்ப்பு நூறு சதவீதம் இந்த இடத்துல கிடைக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு பஞ்சமாதிபதியும் அந்த இடத்துல தான் வந்து நிற்கிறார், பாக்யாதிபதியும் அந்த இடத்துல தான் வந்து நிற்கிறார். பாக்யம்ன்றது என்ன? அப்பா, அப்பா வழி உறவு முறை, அப்பா வழி சொத்துக்கள். அதையும் தாண்டி ஒரு மனிதன் பாக்கியசாலினா என்ன? திருமணம், ஒரு மனைவி, மக்கள், அந்த திருமண ரீதியில கிடைக்கக்கூடிய மனைவி, மக்கள், பிதுர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவிலிருந்து தான் பெற்ற பிள்ளைகள் வரைக்கும், அதையும் தாண்டி சொத்துக்களும் பூமி, இதை சார்ந்த அமைப்புகளும், அந்தஸ்து மரியாதையும், இது எல்லாத்த விட ஆரோக்கியம். கண்டிப்பா பல பேர் ஆரோக்கிய ரீதியில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்புகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்துங்க. அப்போ தந்தை வழி ரீதியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் கைக்கு வராதவங்களுக்கு கூட அதை சார்ந்த திடீர் யோகமும் திடீர் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு அவங்க தந்தையால வந்த அந்த சொத்து ரொம்ப நாளா இருக்கு, ஏதோ இருக்குன்னு நினைச்சவங்களுக்கு அந்த சொத்து திடீர்னுட்டு ஒரு ஹை லெவலுக்கு ஒரு உயர்வான அதுக்கு ஒரு விலை உயர்வு கிடைச்சி அதனால் ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் ஒரு தீர்வுகள் கிடைக்கும். ரொம்ப நாளா அப்பாவும் அம்மாவும் தன்னை கூட பிறந்தவங்களும் உங்களை எதிரியா பார்க்கக்கூடிய நிலையில இருந்தவங்களுக்கு மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லையேல் அவங்களுக்கு எதிரில் நீங்க வாழ்ந்து காட்டக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்களை அசாதாரணமா நினைச்சு உங்களை ஒரு இலக்காகவே எண்ணாம உங்களை ஒதுக்கி விட்ட உறவு முறையில மீண்டும் நீங்க ரீஎன்ட்ரி கொடுத்து சாதிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலமா இது அமையும். இன்னும் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச வரமா இருக்கும். பஞ்சம ஸ்தானாதிபதி சூரியனும் உங்க குடும்பஸ்தானத்துல வந்து நிற்கிறதுனால நூறு சதவீதம் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு அமையும். அதுலேயும் புத்திர பிள்ளைகளால இருக்கக்கூடிய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அவங்க கல்வி ரீதியில மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்கும். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா பிள்ளைகளால கடந்த காலகட்டங்களில் பல்வேறு விதமான சிக்கல்ல மாட்டி நீங்க உங்களுடைய பேச்சை கேட்காம அவங்க சில முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் கடந்த காலகட்டங்களில் உருவாகியிருக்கும். அப்பேற்பட்ட சிக்கல்கள் எல்லாத்தையும் சரியான ரீதியில நீங்க சரி செய்து உங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் ஒரு இலக்குக்கு கொண்டு வரக்கூடிய அருமையான வாய்ப்பு இந்த இடத்துல உருவாகும். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா ஏழாம் வீட்டிற்கு அதிபதியும் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்ப ரீதியில் உங்களுக்கு திருமண வாய்ப்பு அமையலையே அப்படின்னு நினைச்சு எதிர்பார்த்த உங்களுக்கு கண்டிப்பா திருமண மேன்மைகள் உங்களுக்கு அமையும். திருமண வாய்ப்புகள் கடந்த காலகட்டங்களில் நான் முயற்சி எடுத்து பல்வேறு விதமான அவமானங்களை சந்திச்சிட்டேன், மீண்டும் எனக்கு திருமணம் அமையுமா, எனக்கு நான் எடுக்கிற முயற்சி சக்சஸ் கிடைக்குமான்னு நினைச்ச மேசராசி என்பர்கள் உங்களுக்கு நூறு சதவீதமா உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில மீண்டும் ஒரு நல்ல அமைப்பை உண்டாக்க போறீங்க. குடும்பஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்திலேயே சுக்கிரன் நிற்கிறதுனால குடும்ப ரீதியில பல்வேறு வித சிக்கலை சந்திச்ச உங்களுடைய வாழ்க்கையில மீண்டும் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் உடைச்சி கிட்டத்தட்ட டைவர்ஸ் வரைக்குமே போகக்கூடிய நிலை உருவானவங்களுக்கு மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சிக்கலும் மூன்றாவது நபர்களால் உண்டாக்கப்பட்ட சதி கோளாறுகளில் இருந்து நூறு சதவீதம் ரிலீஃபாக போறீங்க. அப்போ குடும்ப சம்பந்தப்பட்ட இடம் சுக்கிரன் சொந்த வீட்டில் இருக்கிறதுனால பலமான ரீதி உருவாக போகுது. ஆக மொத்தத்தில் உங்க வாழ்க்கையில மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. சனி பகவான் பதினொன்றாம் வீட்டில சொந்த வீட்டில நின்று அவர் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ அந்த இடத்தினுடைய பலம் உங்களுக்கு என்ன நடக்கும்னா, ஏற்கனவே எங்களுக்கு திருமணமாகி டைவர்ஸாக ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்குமான்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அதை சார்ந்த வாய்ப்புகள் அமையக்கூடிய அருமையான காலமாக இது உங்களுக்கு அமையும். ஆக மொத்தத்தில் குரு பகவானது மேன்மையும் சூரிய பகவானது நன்மையும், அதுலேயும் நீங்க தொழில் வேலையில உங்களுக்குன்னு ஒரு அருமையான வாய்ப்புகளை உண்டாக்கி உயர்தரமான மேன்மைகளை உருவாக்க போறீங்க. அந்த வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதியும் உங்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ பன்னெண்டாம் வீடுன்றது என்ன? வெளிநாடு, வெளிவாய்ப்புகள், வெளிநாட்டில் இருக்கிறவங்க நூறு சதவீதம் அவங்களுடைய வாழ்வாதாரங்கள் கடந்த ரெண்டு வருஷமாகவே இருந்த குரு பயிற்சியால நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அதுலேயும் ராகு பகவான், கேது பகவான் அவர்கள் மூன்று வருஷமா உங்களுக்கு சரியான இடத்துல இல்லை. அதனுடைய விளைவுகள் கிட்டத்தட்ட இந்த காலகட்டங்களில் பல்வேறு விதமான இன்னல்களை சந்திச்சு நல்ல வளர்ச்சியை நோக்கி போன நீங்க சரிவுகளை சந்திச்சு பல்வேறு விதமான நெருக்கடிகளுக்கு ஆளான நீங்க மீண்டும் அந்த நெருக்கடிகள் எல்லாத்தையும் உடைச்சி நம்பிக்கை துரோகங்கள் எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு காலமா இந்த தருணம் உங்களுக்கு அமைய போகுது. இதுல செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும் பலமான இடத்துல இருக்கிறது உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம். ஆரோக்கிய ரீதியில சிலருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட ரீதியில பாதிப்புகள் கொடுத்திருக்கும். இன்னும் சிலருக்கு அவர்களது கிட்டத்தட்ட கால் அந்த ஜாயிண்ட் அந்த பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாயிண்டும் சில இடத்துல அந்த இடுப்புக்கு கீழே முட்டி பிளஸ் பாதம் இந்த இடத்துல எல்லாமே உங்களுக்கு பாதிப்புகள் கொடுத்துருக்கும். இந்த பாதிப்புகளிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம். உங்களுடைய வேகம் அதிகரிக்க போகுது, உங்களுடைய முயற்சிகள் பலமாக போகுது. கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகளும் உங்களுடைய வேலை திறனும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தாலும் உன்னால் இது முடியாது, இது நீங்கள் செய்தால் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாதுன்னு உங்களுடைய நம்பிக்கை உடைக்கிற மாதிரியான பல்வேறு விதமான பேச்சுக்கள் உங்களை சூழ்ந்து நின்று இருக்கும். இன்னும் உங்களுடைய நிம்மதியை எந்த விதத்துல கெடுக்க முடியுன்ற முயற்சிகளால நீங்க நல்லது நாலு வார்த்தை பேச போனா தேவையில்லாத விமர்சனங்களை உங்ககிட்ட சொல்லி உங்க மனசு உடைஞ்சி தன்னம்பிக்கையை இழக்கக்கூடிய அளவுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் எல்லாம் நான் தூக்கமே இல்லாத அளவுக்கு என்னை சிந்திக்கக்கூடிய அளவுக்கு ஆளாக்கிட்டாங்கன்ற அளவுக்கு பல்வேறு விதமான வேதனைகளை சுமந்து நின்னீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு நான் சொல்றது நல்லா கேட்டுக்கங்க. நல்லதை உங்களுக்கு எனர்ஜி தரக்கூடிய விஷயங்களை பேசவங்க கிட்ட நீங்க எவ்வளவு வேணாலும் நட்பு வச்சுக்கலாம். ஆனால் உங்களுடைய வேகத்தையும் உங்களுடைய முயற்சியும் உடைக்கிற அளவுக்கு யார் பேசினாலும் அந்த இடத்துல நிற்க வேண்டாம், அது காதுல ஏத்துக்க வேண்டாம். ஏன்னா மேஷராசி அன்பர்களுக்கு சரராசி, உங்களுடைய ராசியிலேயே சூரிய பகவான் உச்சமா இருக்கார். காலபுருஷன் முதலாம் வீட்டில், நான்காம் வீட்டுல பாத்தீங்கன்னா குரு பகவான் உச்ச வீடா இருக்கு. ஏழாம் வீட்டுல சனி பகவான் உச்ச வீடா இருக்கு. பத்தாம் வீட்டுல செவ்வாய் பகவான் உச்ச வீடா இருக்கு. சதுர கேந்திர அமைப்புகளுடைய இந்த ராசிக்கு கிடைச்ச ஒரு அதிர்ஷ்டமே என்னன்னா உங்களுடைய தனஸ்தானத்துல இப்ப மீண்டும் நான்கு கிரகங்கள் சேர்ந்திருக்கு. எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம், எவ்வளவு பெரிய அமைப்பு. இந்த அமைப்பு இருக்கக்கூடிய மேஷராசி என்பர்கள் எங்கேயுமே தப்பு செய்யவும் மாட்டீங்க, எதுலையுமே இறங்கி உங்களுடைய வாழ்க்கையில சரிவுகளை மட்டுமல்ல உங்களுடைய மதிப்பு மரியாதையை இழந்தவும் மாட்டீங்க. எந்த இடத்துல நின்னாலும் உங்களுக்கு ஒரு கௌரவத்தை உருவாக்கிடுவீங்க, உங்க முயற்சிகளை வெற்றி அடைவீங்க. சாதிக்க பிறந்தவங்க நீங்க.
இவ்வளோ கஷ்டங்களை பட்ட உங்களுக்கு உங்கள் இடத்துல வேற யார் இருந்தாலும் இந்நேரம் அவங்க மனசுடைஞ்சு உட்காந்துருப்பாங்க. ஆனால் என்னைக்கும் உங்களுடைய வேகம் குறையல, ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும் சாதிச்சிடலாம் என்ற ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கிறீங்க. நூறு சதவீதம் சொந்த பந்தம் உற்றார் உறவினர்களுக்கு எதிரில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் வெற்றிகள் அடைய போறீங்க. இதுவரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகம் இருக்கும், திசா புத்திகள் அதில் இருக்கும். சர்வாஷ்ட வர்க்கத்தில் இந்த நான்கு கிரகங்கள் எத்தனை பரல்கள் பெற்றிருக்கு, உங்களுக்கு நடக்கக்கூடிய திசைநாதன் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்காருன்றதை பொறுத்து தான் இந்த பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஆச்சுங்களா? ஒருவேளை அங்கே இந்த பரல்கள் ஏழு பரல்கள் இருந்தால் மாபெரும் ராஜயோகத்தை கொடுத்துரும். நான்குக்கு குறைவா மூன்று ரெண்டு ஒன்று இருந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களேன், நெகட்டிவாக மாறிடும். அதனால் எதையுமே உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவு நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் பாக்கியமாக இருக்கும். அப்படி உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. நூறு சதவீதம் வெற்றிகள் அடைய போகிறீங்க. ஆக நீங்கள் வளர்ந்து பல பேருக்கு வழிகாட்டியாக இருக்க போகிறீங்க. ஆக மேஷராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.